தென்கட்சி கோ சுவாமிநாதன் சொன்ன கதை இது என்னோட நண்பர் ஒருத்தர் மேஜிக் எல்லாம் நோட்டை ரூபாய் அது அப்படியே மடிப்பு கொலையாம டட்ட நாயங் அப்படின்னு எடுத்து காட்டுவார் ஒரு நாள் ஒரு பத்து ரூபா கொடுங்க எடுத்து காட்டுறேன்னாரு சரின்னு கொடுத்தேன் வாங்கி வாயில போட்டவர் கொஞ்ச நேரத்துல வெளிய எடுத்து காட்டினாரு கொடுத்தாரு அதுல பதினோரு ரூபாய் இருந்துச்சு ஒரு பத்து ரூபா அப்புறம் ஒத்த ரூபா ஒரு ரூபாய் அதிகமா இருக்கு என்ன அதான் வட்டி அப்படின்னு சொல்லி என்னோட வாய் ஒரு பேங்க் மாதிரி அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையா காமிச்சாரு எனக்கு ஆர்வம் ஆயிடுச்சு அதிக வட்டி ஆசை வந்துருச்சு அடுத்து ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டை எடுத்து நீட்டினேன் அப்படியே வாங்கி வாயில போட்டவர் அமைதியாவே இருந்துட்டாரு நான் ஐநூறு ரூபாயோட கூடவே ஒரு ஐம்பது ரூபாய் வரும்னு ஆர்வமா காத்து கிடந்தேன் அப்படியே அமைதியாவே இருந்தார் கொஞ்ச நேரம் கழிச்சு அவருடைய முகம் ரொம்ப வாடி போச்சு வாடின முகத்தோட அப்படியே கிடந்தார் போட்ட பணம் வட்டியோட வெளியே வரலையேன்னு நான் கேட்டேன் அதுக்கு அவரு இப்படி சொல்லிவிட்டாரு மணிகனும் தம்பி இந்த வங்கி திவாலாகி போச்சு போட்டது போட்டது தான் இப்போதைக்கு அது வெளியே வராது என்ன செய்ய ஆசை பேராசையாகவும் அன்பு வெறியாகவும் மாறும்போது அமைதி அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடுகிறது இது மேக்சிம் கார்கி ஆசைகள் இல்லா வாழ்க்கையை நீடி தேடி போவதும் சரி துன்பங்கள் இல்லா வாழ்க்கை உன்னை தேடி வருவதும் சரி இரண்டும் சரி சமமான கால நிகழ்வோட்டங்கள் ஆசைங்கிறது இவ்வளவு தாங்க கிடைக்காதவருக்கு ஏக்கமா இருக்கும் கிடைச்சவருக்கு அது அழுத்து போயிருக்கும் இதோ அட்டகாசமான ஆசை அட்டவணை கேக்குறீங்களா தயாரா உலகம் இயங்கவும் அழியவும் காரணம் ஆசை இருப்பவனுக்கு இருக்க வேண்டாம் என ஆசை இல்லாதவனுக்கு இருக்க வேண்டும் என ஆசை நிற்பவனுக்கு நடக்காசை நடப்பவனுக்கு பறக்காசை ஆசை விதைக்கு விருட்சமாக ஆசை விருட்சத்துக்கு விதையாக ஆசை மனிதரின் ஆசை தீரா ஆசை கடவுளின் ஆசை தீர்க்க முடியாத ஆசை ஆம் அன்பான ஆசை ஆழ்கிறது ஆபத்தான ஆசை அழிக்கிறது வாழ்க்கையோட தத்துவம் இதுதாங்க ஒன்று அது அது நமக்கு கிடைக்காது கிடைக்கிறப்ப ஆசையே இருக்காது என்ன மனித இது கேளுங்க ஆசை பேராசை ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் எதுதான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறது ஆசை ஆனா அப்படி ஆன பிறகு சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறது பேராசை அவ்வளவுதான் வித்தியாசம்